அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் 7 தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். பென்சால்டிஹைடை பின்வரும் சேர்மங்களாக எவ்வாறு மாற்றுவாய்? பாருங்க, 3 சேர்மங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பென்சோஃபீனோன், ரெண்டாவது பென்சாயிக் அமிலம், மூணாவது ஆல்ஃபா ஹைட்ராக்சி ஃபினைல் அசிட்டிக் அமிலம். இது ஒரு ஈஸியான கொஷின் தான். ஆனால் சில அடிப்படை வினைகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கொஷின்ஸை நீங்கள் சால்வ் பண்ணணும்னா எந்த சேர்மத்தை கொடுத்துருக்குறாங்க, எந்த சேர்மத்தை தயாரிக்க சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற வினைச்செயல் தொகுதி யாரு, அவங்களோட அமைப்பு எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாதான் நம்மளால் ஒருத்தரை இன்னொருத்தராக மாற்றுறதுக்கு என்ன வினை காரணியை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியும். சரியா? அதனால் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், முதல்ல வினைச்செயல் தொகுதி யார் யார்கிட்ட என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தரவு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கன்வர்ஷன்ஸ் மாற்றுவாய் வினை தானே இது, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, பென்சோஃபீனோனை தயாரிக்கணும், மாற்றணும். யாரை? பென்சால்டிஹைடை பென்சோஃபீனோனா மாற்றணும். இப்போ இந்த பென்சால்டிஹைடை பென்சோஃபீனோனா எப்படி மாற்றுறது? அப்படியே உடனே மெமரைஸ் பண்ணிவிட்டு இதை எப்படி மாற்றுறது அப்படின்லாம் நீங்கள் படிக்கக்கூடாது. அப்படி படிச்சிங்கன்னா மறந்துடுவீங்க. இங்கே பென்சால்டிஹைட் யார், பென்சோஃபீனோன் யார், அவங்களோட அமைப்பு எப்படி இருக்கும், அதை முதல்ல நம்ம புரிஞ்சுப்போம். பென்சால்டிஹைட், ஆல்டிஹைட், அப்போ பென்சீன் ரிங் போட்டு CHO தொகுதி தான் ஆல்டிஹைடுகளுக்கான வினை செயல் தொகுதி. ஸோ இவரை வந்து நம்ம மாத்துறோம். எப்படி மாத்துறோம்? பென்சோஃபீனோனா மாத்துறோம். பென்சோ அதுக்கு ஒரு பென்சீன் ரிங் போட்டாச்சா, ஃபீனோ அதுக்கு இன்னொரு பென்சீன், ஃபீனா ஃபினைல் தொகுதியை குறிக்குது இது. அப்போ அதுக்கு ஒரு பென்சீன் ரிங். ஓன் அப்படின்னு முடிஞ்சால் கீட்டோன் அது. ஸோ CO, நான் இன்னொன்று வந்து நான் C6H5 போட்டுடுறேன். நீங்கள் பென்சீன் வளையமாக கூட போடலாம், தப்பு கிடையாது. இதே கூட நீங்கள் வந்து C6H5னு போடலாம். பட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பென்சீன் ரிங்கை போட்டு போடுங்க. அப்போ தான் நமக்கு சமன்பாடோ வினையோ ஈஸியாக புரியும். இப்போ பாருங்கள், பென்சீன் ரிங் ரெண்டு பேர்லேயும் இருக்கிறாங்க. இங்கே ஆல்டிஹைட் தொகுதி இருக்குது, இங்கே என்ன இருக்குது? கீட்டோ தொகுதி இருக்குது. அப்போ ஒரு ஆல்டிஹைடை கீட்டோன்னா நம்ம எப்படி மாற்றுறது? ஒன்று. ரெண்டாவது, இங்கே ஒரே ஒரு பென்சீன் ரிங்கு தான் இருக்குது, இங்கே ரெண்டு பென்சீன் ரிங் இருக்குது. அப்போ பென்சீன் ரிங் இருக்கிற இன்னொருத்தர் இவர் கூட வினை புரிஞ்சாதான் இது கிடைப்பார். ஸோ இதோட அடிப்படையில் எப்படி மாற்றலாம்?
இந்த ஆல்டிஹைட் தொகுதியை டைரக்டாக கீட்டோ தொகுதியாக மாற்ற முடியாது. ஸோ என்ன பண்ணுறோம், முதல்ல இந்த ஆல்டிஹைட் தொகுதியை நீக்கிறோம். அப்போ என்ன பண்ணலாம், இதை ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யலாம். அப்போது இந்த ஆல்டிஹைட் தொகுதி கார்பாக்சிலிக் அமில தொகுதியாக மாறிடும். செய்யலாமா? பாருங்க, ஆல்டிஹைட் தொகுதி இருக்கிற அப்படியே எழுதிட்டேன். இது யார்? பென்சால்டிஹைட். இப்போ இவரை நான் ஆக்சிஜனேற்றம் அடைய செய்கிறப்ப இந்த CHO COOH ஆகிடும். இப்போ என்னன்னா இந்த ஆக்சிஜனேற்றம் அடையிறதுக்கு நான் யாரை யூஸ் பண்ணுறேன்? அதுக்கு நீங்கள் அமிலம் கலந்த பொட்டாசியம் டைக்ரோமேட் அல்லது அமிலம் கலந்த சோடியம் டைக்ரோமேட் அல்லது காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் யாரை வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இங்கே வந்து அசிடிஃபைடு, அப்போ H plus bar Na2Cr2O7 நான் யூஸ் பண்ணுறேன். அல்லது இதுக்கு H plus bar K2Cr2O7 அல்லது காரம் கலந்த KMnO4. ஏதோ ஒன்று எழுதுங்க, உங்களுக்கு தெரியட்டுன்றதுக்காக நான் எல்லாத்தையும் எழுதுறேன். ரைட்டா? இப்போ பென்சால்டிஹைடு என்ன ஆகிடுது? பென்சாயிக் அமிலமாக மாறிடுது. அடுத்த ஸ்டெப்பில் நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த OH போக வைக்க போகிறேன். இதை ஒரு அமில குளோரைடாக மாற்ற போகிறேன். இன்னும் சொல்லணும்னா இந்த OH போயிட்டு Cl வர வைக்க போகிறேன். அப்போ நீங்கள் இதை PCl5 கூடயோ அல்லது குளோரினேற்றம் அந்த வினைக்காரணிகள் கூட நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணலாம். இங்கே PCl5 ஈஸியாக. இப்போ இந்த PCl5 என்ன பண்ணோம்னா ஒரு Cl H கூட சேர்ந்து HCl-ஆக போயிடும். ஒரு Cl H கூட சேர்ந்து, ரைட்டா? ஒரு Cl இந்த OHக்கு பதிலாக போயிடும். அப்போ பாருங்கள், பென்சீன் ரிங் போட்டேன்னா CO இருக்கா, OHக்கு பதிலாக என்ன வந்துடும்? Cl, ரைட்டா? H HCl-ஆக போச்சு. இந்த O ரெண்டு Cl போயிடுச்சா PCl5ல? அப்போ மிச்சம் PCl3 இருக்குமா? இவங்களுக்கு நடுவில் அந்த O connect ஆகிடும். அப்போ POCl3 இவரும் போயிடுவார். ஸோ இதெல்லாம் நீங்கள் இங்கே எழுத தேவையில்லை, உங்களுக்கு கரெக்டாக தெரியணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். சரியா? இவர் யார்? இவர் பென்சோயிக் அமிலம். இடம் இல்லாததுனால இப்படி எழுதுறேன், பென்சோயிக் அமிலம்.
ரைட்டா? இவர் யாரு? Benzoyl chloride. Benzoyl அந்த C6H5 தொகுதி இருக்குல்ல, அதுக்கு பென்சாயில்னு பேர். ஸோ குளோரைடு, குளோரின் இருக்கு கூட, அதனால் இது பென்சாயில் குளோரைடு. சரியா? இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம் பாருங்கள். சிஎல் இருக்குது, சிஓ தொகுதி வந்துச்சா? இப்போ இந்த சிஎல் போயிட்டு C6H5 வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இந்த இடத்துல தான் உங்களுக்கு இந்த கெமிஸ்ட்ரி ரியாக்ஷன்ஸோட நாலேஜ் வேணும். இந்த மாதிரி ஒரு குளோரைட், அசைல் குளோரைட், இவர் பென்சீன் கூட, ஏன்னா பென்சீன் தானே இங்கே இருக்குது, பென்சீன் கூட வினை புரிகிறார். முக்கியமாக அலுமினியம் குளோரைடோட முன்னிலையில். அப்போ இந்த அலுமினியம் குளோரைடை பார்த்தாலே, இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு இம்மீடியட்டாக ஞாபகத்துக்கு வரணும், இது ஒரு ஃப்ரீடல் கிராஃப்ட் வினை. தெரியலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீடல் கிராஃப்ட் வினைனா என்னன்றதை கொஞ்சம் தரவு பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் ஈஸியாக எழுதலாம். அப்போ என்ன ஆகும் இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே ஒரு இந்த பென்சீன் ரிங்கில் ஒரு ஹெச் இருப்பார். இந்த சிஎல்லும் இந்த ஹெச்சும் ஹெச்சிஎல்லாக வெளியில் போயிடுவாங்க. ரைட்டா? இப்போ இது பென்சீன் தானே, அப்போ ஹெச் போச்சுன்னா மிச்சம் C6H, இது C6H6 தானே. இப்போ இதில் இருந்தாலும் ஒரு ஹெச் போகுன்னு சொல்கிறப்ப இது C6H5 ஆகிடும்ல. அப்போ சிஎல் இருந்த இடத்துல யார் வருவா? சிஓ இருக்குது. இந்த சிஎல்லும் இந்த ஹெச்சும் சேர்ந்து போயிடுறாங்க. அப்போ இந்த சிஓ கூட C6H5 connect ஆகிடும். ஸோ இதுதானே பென்சோஃபீனோன், இதை தானே மாற்ற சொல்கிறாங்க. அடுத்த ரியாக்ஷனுக்கு போயிடலாமா? பென்சால்டிஹைடை பென்சாயிக் அமிலமாக எவ்வாறு மாற்றுவாய்? முடிஞ்சு போச்சு இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டெப்லே. பாருங்கள், இது பென்சால்டிஹைடா, இது பென்சாயிக் அமிலமா? பென்சால்டிஹைடை பென்சாயிக் அமிலமாக எவ்வாறு மாற்றுவாய்? ஸோ நான் திரும்ப அதை எழுதணுமா? தேவையில்லைல்ல. ஸோ ரெண்டாவது ரியாக்ஷனில் அப்படியே பென்சால்டிஹைட் போட்டு ஆக்சினேற்றம் சிம்பிள் போட்டு இதில் யாராவது ஒருத்தரை போட்டு பென்சாயிக் அமிலம்னு போட்டிங்கன்னா செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் முடிஞ்சு போச்சு. Now I am moving towards third question. பென்சால்டிஹைடை alpha hydroxy phenyl acetic அமிலமாக எவ்வாறு மாற்றுவாய்? இவங்களோட அமைப்பு தெரிஞ்சாதான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பென்சால்டிஹைட் நமக்கு தெரியும், பென்சீன் ரிங் போட்டு CHO போட்டுருவோம். ஆல்ஃபா ஹைட்ராக்சி ஃபினைல் அசிட்டிக் அமிலம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஃபார்முலாவை எப்படி எழுதுறது? முதல்ல அசிட்டிக் அமிலம் எழுதிடலாம். CH3COOH, ரைட்டா? ஃபினைல் அப்படின்னா இதில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு நம்ம பென்சீன் ரிங்கை போடணும்.
அப்போ இது என்ன ஆகிடும்? 2 ஆகிடும். கரெக்டா? அப்புறம் ஆல்ஃபா ஹைட்ராக்சி, அது என்ன ஆல்ஃபா? கார்பாக்சிலிக் அமிலம் தான் வினை செயல் தொகுதி. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பன் ஆல்ஃபா கார்பன். ஸோ இதுதான் ஆல்ஃபா கார்பன். அதில் ஹைட்ராக்சி, அப்போ இது கூட ஒரு OH கனெக்ட் ஆகிருக்கணும். அப்போ இன்னொரு H எடுக்கணும். அப்போ இந்த H எடுத்துட்டேன் நான். கார்பன் சுற்றி 4 பாண்ட் இருக்கா பாருங்கள், 1 2, ஹைட்ரஜனுக்கு ஒரு பாண்ட், COOHக்கு ஒரு பாண்ட். புரியுதா உங்களுக்கு? ஸோ அசிட்டிக் அமிலத்தில் ஒரு ஹெச்சுக்கு பதிலாக ஃபினைல், ஒரு ஹெச்சுக்கு பதிலாக ஹைட்ராக்சி. ஸோ என்ன ஃபார்முலா? பென்சீன் ரிங் போட்டு CH COOH OH. So இதுதான் ஆல்ஃபா ஹைட்ராக்சி ஃபினைல் அசிட்டிக் அமிலம். புரியுதா? இப்போ ரெண்டு சேர்மத்தையும் கம்பேர் பண்ணுறீங்களா? பென்சீன் பென்சீன் இங்கே இருக்குது, இங்கே ஒரு சி இருக்குது, இங்கே ஒரு சி இருக்குது. ஸோ இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு கார்பன் வந்திருக்கு. அப்போ இந்த சேர்மத்தை விட இந்த சேர்மத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு கார்பன் இருக்குது. அது இல்லாமல் ஒரு OH இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பென்சால்டிஹைடை ஹைட்ரஜன் சயனைட் கூட ட்ரீட் பண்ணணும். ஸோ முதல்ல பென்சால்டிஹைடை நான் போட்டுடுறேன். பென்சீன் ரிங் போட்டு இதை C double bond O H இப்படி பிரித்து போட்டுடுறேன். அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். ப்ளஸ் இவரு கூட HCN கூட, இவரு HCN கூட சேர்க்கை வினையில் ஈடுபடுறார். அப்போனா என்ன அர்த்தம்? இந்த கார்பன் பாருங்கள், இந்த ஓ வந்து இந்த பாண்டில் இருக்கிற எலக்ட்ரானை இதை நோக்கி இழுத்துக்கும். ஏன்னா அதிக எலக்ட்ரான் கவர் தன்மை உடையது. அப்போ இந்த ஓக்கு மைனஸ் சார்ஜ் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கார்பனுக்கு ப்ளஸ் சார்ஜ் வரும். அப்போ இவங்களை பிரிச்சிங்கன்னா எப்படி பிரிப்பீங்க? இவருக்கு ப்ளஸ்ஸு, இவருக்கு மைனஸ். இப்போ ப்ளஸ்ஸை போயிட்டு மைனஸ் கூட கனெக்ட் பண்ணுங்கள், மைனஸை கொண்டு போய் ப்ளஸ் கூட கனெக்ட் பண்ணுங்கள். என்னன்னு சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? பென்சீன் ரிங் போட்டுட்டேன்னா இப்போ பாருங்கள், இந்த சியை போட்டுடுறேன், இந்த ஹெச்சை போட்டுடுறேன். ரைட்டா? இப்போது இந்த எலக்ட்ரானை ஓ வாங்கிக்குது. அப்போ ஓக்கு மைனஸ் சார்ஜ் வரும். ரைட்டா? அதை இந்த இங்கே போட்டுருவா, ஓவை போட்டேன். ஸோ ஓக்கு மைனஸ் சார்ஜ் வருமா? அப்போ இங்கே இருக்கிறவங்கள ப்ளஸ் இவர் கூட போய் சேர்ந்துருவார். ஏன்னா அவருக்கு தான் மைனஸ் சார்ஜ் இருக்குல்ல OH. இப்போ சிஎனுக்கு என்ன சார்ஜ் இருக்குது? மைனஸ் சார்ஜ் இருக்குது. இந்த பாண்டு ஷிஃப்ட் ஆகிறதுனால சிக்கு என்ன சார்ஜ் வரலாம்? ப்ளஸ் சார்ஜ் வரணும். அப்போ இந்த மைனஸ் போய் இவர் கூட அட்டாக் பண்ணுவார். ப்ளஸ்ஸு கூட மைனஸும் மைனஸ் கூட ப்ளஸ்ஸும் அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், OH நமக்கு கிடச்சிடுச்சு, இன்னொரு கார்பனும் கனெக்ட் ஆகிடுச்சு. ஆனால் சி என்ன இருக்குது? அது COOHாக மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றுமே தேவையில்லை, நம்ம நீரார் பகுப்பு பண்ணால் போதும். அமில நீரார் பகுப்பு CN தொகுதி அப்படியே COOH தொகுதி ஆகிடும்.
அப்போது CH OH வந்துடுச்சு, CN COOHாக ஆகிடும். ஸோ இதுதான் ஆல்ஃபா ஹைட்ராக்சி ஃபினைல் அசட்டிக் அமிலம். இவர் யார்? இவர் பென்சால்டிஹைட். இவர் கூட HCN சேர்ந்துருக்கு. HCN சேர்ந்தால் அதோட பேர் சயனோஹைட்ரின். அப்போ இது பென்சால்டிஹைட் சயனோஹைட்ரின் இதோட பேர். கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட பேர் தான் கொஷின்லேயே இருக்குது, ஆல்ஃபா ஹைட்ராக்சி ஃபினைல் அசிட்டிக் அமிலம். அவ்வளவுதான். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க.